பகவத் கீதை 17வது அத்தியாயத்துக்கு ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் அப்படின்னு பெயர். ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் அப்படின்னு பெயர். ஸ்ரத்தாத்ரயம் அப்படின்னா திரயம்னா மூணு. எதுலையுமே ஸ்ரத்தையோடு பண்ணினா, ஸ்ரத்த கொஞ்சம் குறைச்சலாக பண்ணினா, ஸ்ரத்தையே இல்லாமல் பண்ணினால் என்ன ஆகும்? நல்ல ஸ்ரத்தையோடு பண்ணினா அதுக்கு சாத்விகம்னு பெயர். கொஞ்சம் ஸ்ரத்தையோடு பண்ணினா அதுக்கு ராஜசம்னு பெயர். ஸ்ரத்தையே இல்லாமல் பண்ணினா அதுக்கு தாமசம்னு பெயர். அதனால் சாத்விக, ராஜச, தாமச யஜ்யங்களையும் தானங்களையும் இந்த 17வது அத்தியாயம் காட்டுகிறபடியினால 17வது அத்தியாயத்துக்கு ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் அப்படின்னு பெயர். 28 ஸ்லோகங்களோட கூடியிருப்பது. தாத்தவ்யமிதி யத்தானம் தீயதே அனுபகாரிணே தேசே காலேச்ச பாத்திரேச்ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். சாத்விகமான தானம் எது, ராஜசமான தானம் எது, அதுக்கப்புறம் தாமசமான தானம் எது, சாத்விகமான யஜ்யம் எது, ராஜசமான யஜ்யம் எது, தாமசமான யஜ்யம் எது, சாத்விகமான தபஸு எது, ராஜசமான தபஸு எது, அதுக்கப்புறம் தாமசமான தபஸு எது, இது எல்லாவற்றையும் 17வது அத்தியாயம் தெள்ள தெளிவாக காட்டுகிறது. தாத்தவ்யமிதி யத்தானம். தானம் அப்படின்னா ஏன் தானம்னு பெயர் அப்படின்னா தாத்தவ்யம் அப்படிங்கிற எண்ணத்தோட கொடுக்கணுமா. இது என்னுடையது அல்ல, இது இவருடையது, அதனால அவருடைய சொத்தை இத்தனை நாள் நான் வச்சிருந்தேன், இன்னைக்கு அவரிடத்துல கொடுக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட கொடுக்கணுமா. அப்படின்னா தான் அது தானம் அப்படின்னு பெயர், சாத்விக தானம்னு பெயர். அவருடைய தகுதிக்கு தகுந்த அளவுக்கு என்னால் கொடுக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தத்தோட கொடுக்கணுமா. அவருடைய மேதாவிலாசத்துக்கு தகுந்த அளவுக்கு என்னால் கொடுக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தத்தோட கொடுக்கணுமா.
இத்தனை நாள் கொடுக்கக்கூடிய பாக்கியம் கிட்டாம இன்றைய தினம் கிட்டி இருக்கிறதே அப்படிங்கிற சந்தோஷத்தோட கொடுக்க வேணுமா. அதுக்கப்புறம் நல்ல தேசத்துல இருந்து கொடுக்கணுமா. புண்ணிய நதி தீர்த்தங்களில், கங்கா தீர்த்தத்திலேயோ காவேரி தீரத்திலேயோ தாமிரபரணி தீரத்திலேயோ உயர்ந்த புண்ணிய க்ஷேத்திரங்களில் இருந்து தானம் கொடுக்கணுமா. தேசே காலே. அடுத்து சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், அமாவாசை, தையமாவாசை, கார்த்திகை கார்த்திகை பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி, இது முதலான புண்ணிய காலங்களில் தானம் பண்ணணுமா. அதனால் மற்ற நாளில் தானம் பண்ணுறதை காட்டிலும் புண்ணிய காலத்தில் பண்ணினா அது 2 மடங்கு பலனை கொடுக்கும். அப்படின்னா அந்த நாளில் மட்டும் கொடுத்துக்கிறோம், மற்ற நாளில் கொடுக்கவே வேண்டாம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதனால் தேசே காலேச்ச பாத்திரேச்ச. அடுத்து பாத்திரம் அறிந்து, பாத்திரம்னா யாருக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கிறது. யாருக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா வேதம் அறிந்தவருக்கு கொடுக்க வேணும், பகவானுக்கு தொண்டு புரிபவருக்கு கொடுக்க வேணும். அடுத்து அவருக்கு கொடுத்து அதனால் ஒரு பிரயோஜனத்தை எதிர்பார்த்து கொடுப்பது அப்படிங்கிறது கூடாது. தெரிஞ்சவருக்கு கொடுத்தா தானே இந்த கஷ்டம், தெரியாதவாளுக்கு கொடுத்துட்டோம்னா அப்போ அவரிடத்துல இருந்து எந்த ஒரு பிரதிபலனையும் நாம் எதிர்பார்ப்பது அப்படிங்கிறது கூடாது. அந்த எண்ணத்தோடு நாம் தானம் கொடுத்தால் அது சாத்விகமான தானம் அப்படின்னு பெயர். அதுக்கடுத்தது ராஜசமான தானம்னா என்ன, தாமசமான தானம்னா என்ன, அதுக்கப்புறம் தபஸு அது என்ன, சாத்விகமான யஜ்ஞம் என்ன, ராஜசமான யஜ்ஞம் என்ன, தாமசமான யஜ்ஞம் என்ன, இது எல்லாவற்றையும் 17வது அத்தியாயத்தில் வெகு அற்புதமாக காட்டியிருக்கிறார். இங்கே உட்கார்ந்துருக்கிறவா எல்லாரும் அநேகமாக 17வது அத்தியாயத்துக்கு வந்தவாதான் நினைக்கிறேன். கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்கா? அதனால் 17வது அத்தியாயம் இப்போ அதனுடைய அர்த்தத்தை சொல்ல போகிறதில்லை. அந்த 17வது அத்தியாயத்தில் 28 ஸ்லோகங்கள். அந்த 28 ஸ்லோகங்களையும் ஒவ்வொரு நாளும் சொன்னால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். கூர்ஜர தேசம், குஜராத், அங்கே சௌராஷ்டிரா அப்படிங்கிற நகரம். அந்த சௌராஷ்டிர நகரத்தில் கட்கபாகு அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். வாங்க, சௌராஷ்டிரான்னு சொன்ன உடனே சௌராஷ்டிராக்காரா வரா பாருங்க.
சௌராஷ்டிர நகரத்தில் கட்கபாகு அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு ஒரு பிள்ளை பிறந்தான். அந்த பிள்ளைக்கு துச்சாசனன் அப்படின்னு பெயர். அந்த பிள்ளை பார்த்து அந்த ராஜாவினுடைய மத யானை, பட்டத்து யானை, அந்த பட்டத்து யானைக்கு மதம் பிடித்து விட்டது. மதம் பிடிச்ச உடனே இந்த பிள்ளை, இந்த கட்கபாகுங்கிற ராஜாவினுடைய பிள்ளை, அவனே நேர போய் அந்த மத யானை அவிழ்த்து விடுங்கள், நான் அடக்குகிறேன் அப்படின்னு அந்த யானையை கட்டி வச்சிருக்கிறத அவிழ்த்து விட்டா மதம் பிடிச்ச யானை, மத யானை, பட்டத்து யானை, அதை அடக்கணும்னு சென்றான். அது அவனை துதிக்கையினால் பிடிச்சது, தூக்கி போட்டது, கீழே போட்டு மிதிச்சது, அவனுக்கு பிராணன் போயிடுத்து. யாருக்கு? துச்சாசனன். அவனுக்கு பிராணன் போயிடுத்து. பிராணன் போகும்போது கடைசி சமயத்தில் யானையே நினச்சின்னு இருந்தான். அதனால் அடுத்த ஜென்மால அவன் யானையாக பிறந்தான். கடைசி சமயத்தில் நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே பிறப்புங்கிறது உண்டாகும். கடைசி சமயத்தில் பகவானை நினைத்தால் பகவானுடைய திருவடி கிட்டும். உடனே ஓ பகவானாகவே நாம் பிறக்கலாமா அப்படின்னு நினச்சுன்றாதீங்க. பகவானை சிந்தித்து கொண்டு பிராணனை விட்டோம்னா அப்போ பகவானுடைய திருவடிங்கிறது கிட்டும். ஆனால் கடைசி சமயத்தில் இந்த யானையை நினச்சிண்டு பிராணனை விட்டபடினால யானையாக பிறந்தான். எந்த தேசம் அப்படின்னா சிம்மள தேசம். சிம்மள தேசம்னா சிங்களம், சிங்களம்னா லங்கா, ஸ்ரீலங்கா. அந்த இடத்துல யானையாக பிறந்தான். ஜெயதேவன் அப்படின்னு அங்கே ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா இந்த யானையை காட்டில் இருந்து தான் பிடித்து கொண்டு வந்து அந்த யானையை அந்த ராஜா தன்னுடைய நண்பனுக்கு பரிசாக கொடுத்தார். அவனுடைய நண்பன் யாரு அப்படின்னா கட்கபாகு. யாரு கட்கபாகு? துஷாசனனுடைய அப்பா, தகப்பனார். குர்ஜர தேசம், சௌராஷ்டிர தேசத்தை ஆண்டு வரான் இல்லையா கட்கபாகு. அவனுக்கு இந்த சிம்மள ராஜா அவன் நண்பன். கதையிலிருந்து என்ன தெரியறது பாருங்க. அப்போ பாரத தேசமும் சிங்கள தேசமும் எவ்வளவு நெருங்கிய நட்போடு இருந்திருக்கிறது தெரியறது. அதனால் கட்கபாகுவுக்கு பரிசாக ராஜா கொடுத்தான். இப்போ அவன் யானையா அரண்மனைக்கு வந்து தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய பெண்ணு எல்லாரையும் பார்க்கறான், வருத்தப்படுகிறான். ஓ, இவர்கள் இந்த தேசத்தில் இருக்கிறார்கள், ஆனால் நாம் யானையாக பிறந்து விட்டோமே அப்படிங்கிற வருத்தம் அவனுக்கு ஏற்பட்டது. அப்போது அந்த தேசத்துக்கு ஒரு புலவர் வருகிறார். புலவர் ராஜாவை குறித்து ரொம்ப நன்னா பாடினார். ராஜா பார்த்து, உமக்கு பரிசாக நான் என்னுடைய யானையை தருகிறேன் அப்படின்னு கொடுத்துட்டார். எந்த யானை? துஷாசனன் யானையா பிறந்து சிங்கள தேசத்தில் வந்து அதுக்கப்புறம் ஜெயதேவன் ராஜாவால் பரிசு கொடுக்கப்பட்டு அந்த பரிசாக இருக்கு இல்லையா, இந்த யானையை மால்ய, அதாவது இந்த புலவனுக்கு கொடுத்துட்டார். அவர் அதை வாங்கிட்டு போய் அவருக்கு ஏதோ தங்கம் வெள்ளி கொடுத்தான்னா அதை வச்சு பொழைச்சிப்பார், பசுமாடு இருந்ததுன்னா அதை வச்சு பொழைப்பார். ஆனால் யானையை வச்சு அவர் என்ன செய்யறது? அதனால் அந்த புலவர், அந்த கவி பார்த்து அவர் எந்த தேசத்தில் இருக்காரோ அந்த ராஜாவுக்கு அந்த யானையை பரிசாக கொடுத்து விட்டார். மால்ய தேசத்து ராஜாவுக்கு யானையை பரிசாக கொடுத்து விட்டார். சில காலம் மால்ய ராஜாவுக்கு அந்த யானைங்கிறது வாகனமாக இருந்தது. மால்ய தேசத்து ராஜாவுக்கு வாகனமாக இருந்தது. அப்போ அந்த யானைக்கு கொஞ்ச நாளில் ஜுரம் ஏற்பட்டது, படுத்த படுக்கை ஆயிடுத்து. மால்ய தேசத்து ராஜா பார்த்து யானைக்கு வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ யானை அப்படியே வாய் திறந்து பேசியது, எனக்கு வைத்தியம் தேவையில்லை, எனக்கு வைத்தியம் பார்த்தா அப்போ மறுபடியும் இந்த யானையினுடைய உருவந்தான் எனக்கு கிட்டும், எனக்கு அதில் விருப்பம் இல்லை, எனக்கு உண்மையிலேயே நன்மை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததேயானால் பகவத் கீதை 17வது அத்தியாயத்தை பாராயணம் செய்யணும் அப்படின்னு அந்த யானை பேசியதான். உடனே ராஜா பார்த்து தன்னுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய வித்வான்கள் அழைத்து பகவத் கீதை 17வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண சொன்னான். 17வது அத்தியாய பாராயணம் அந்த யானையினுடைய காதில் விழுந்தது. யானைக்கு பிராணன் போச்சு. வைகுண்டத்தில் இருந்து ஒரு தேவ விமானம் வந்தது. அவனை அப்படியே வைகுண்டத்துக்கு அழைத்து கொண்டு சென்றது. அப்போ தான் ராஜா பார்க்குறான், ஓ, ஒரு யானைக்கு இருந்த ஞானம் கூட நமக்கு இல்லாமல் போய்விட்டதே, அந்த யானைக்கு எப்பேற்பட்ட நன்மைங்கிறது உண்டானது, அப்போ அந்த நல்ல கதி, உயர்ந்த கதிங்கிறது நமக்கு உண்டாக வேண்டாமா? அதனால் ராஜாவும் மால்ய தேசத்து ராஜாவும் தன்னுடைய ராஜ்யத்தை பிள்ளையினிடத்தில் கொடுத்துவிட்டு தான் ஒரு அந்தணரிடத்துல பகவத் கீதை 17வது அத்தியாயத்தை உபதேசமாக பெற்று அவன் தொடர்ந்து பகவத் கீதை 17வது அத்தியாயத்தை ஒவ்வொரு நாளும் பாராயணம் பண்ணினான்.
அவனுக்கும் முக்தி கிட்டியது அப்படிங்கிறத 17வது அத்தியாயத்தினுடைய பாராயணத்தை பண்ணினவர்களுக்கு பலனாக பத்ம புராணத்தில் காட்டுகிறார். அப்போ பகவத் கீதை 17வது அத்தியாயத்தை காதால கேட்ட அந்த யானைக்கே முக்திங்கிறது கிட்டியதேயானால், அப்போ ஸ்ரத்தையோடு ஆச்சாரியனிடத்துல உபதேசமாக பெற்று பக்தியோட திவ்ய தேசத்துல இருந்து பகவானுக்கு பூஜித்து பகவானை சிந்தித்து கொண்டு விடாம பகவத் கீதை 17வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணினால் அப்ப எப்பேற்பட்ட பலன் கிட்டும். அதை பத்ம புராணம் உத்தரகாண்டம் அப்படிங்கிறது காட்டுகிறது. பகவத் கீதா தியான ஸ்லோகங்கள். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதாம் நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்பத்வானுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னப்பாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவஹ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சः சுதிர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹத். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பீஷ்மத்ரோணதடா ஜயத்ரதஜலா காந்தாரநீலோத்பலா சல்யக்ராஹவதி கிருபேண வஹனி கர்ணேன வேலாகுலா அஸ்வத்தாம விகர்ணகோரமகரா துர்யோதனாவர்தினி சோத்தீர்ணா கலு பாண்டவைரணநதி கைவர்தக கேசவः.
பாராசர்யவச்ச சரோஜமமலம் கீதார்த்தகந்தோத்கடம் நானாக்யானகேசரம் ஹரிகதா சம்போதனாபோதிதம் லோகே சஜ்ஜன ஷட்பதைரஹரஹ பேபீயமானம் முதா பூயாத் பாரத பங்கஜம் கலிமலః பிரத்வம்சின ஸ்ரேயசே. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். அத சப்ததசோத்யாயः. அர்ஜுன உவாச யே சாஸ்திரவிதிமுத்ஸ்ருஜ்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதாः தேஷாம் நிஷ்டா து கா கிருஷ்ண சத்வமாஹோரஜஸ்தமஹ. ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகீ ராஜசீ சைவ தாமசீ சேதி தாம் ஸ்ருணு. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத. ஸ்ரத்தாமயோயம் புருஷோ யோ யச்ரத்தः ஸ ஏவ சஹ. அசாஸ்திரவிஹிதம் கோரம் தப்யந்தே யே தபோ ஜனாஹ. தம்பாஹங்கார சம்யுக்தாஹ காமராக பலான்விதாஹ. கர்ஷயந்தः சரீரஸ்தம் பூதக்ராமம் அச்சேதசः மாம் சைவாந்தः சரீரஸ்தம் தான் வித்யாசுரநிச்சயான். ஆஹாரஸ்த்வபி சர்வஸ்ய த்ரிவிதோ பவதி பிரியः. யஜ்ஞः தபஸ்ததா தானம் தேஷாம் பேதம் இமம் ஸ்ருணு. ஆயுஸ்ஸத்வபலாரோக்ய சுகப்ரீதிவிவர்தனாः ரஸ்யா ஸ்னிக்தாஸ்திரா ஹிருத்யாः ஆஹாராः சாத்விகப்ரியாः. கட்வ அம்ல லவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ருக்ஷ விதாஹினः ஆஹாராः ராஜசஸ்யேஷ்டாः துக்க சோகாமயப்பிரதாः. யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் ச யத் உச்சிஷ்டமபி சாமேத்யம் போஜனம் தாமசப்ரியம்.
அபலாகாங்க்ஷிபிர்யஜ்ஞோ விதித்ருஷ்டோ யயுஜ்யதே யஷ்டவ்யமேவேதி மனः சமாதாய ச சாத்விகः அபிசந்தாய து பலம் தம்பார்த்தமபி சைவ யः யுஜ்யதே பரதஸ்ரேஷ்ட தம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். விதிஹீனம் அசிருஷ்டான்னம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிச்சக்ஷதே. தேவத்விஜகுரு பிராஜ்ய பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா ச ஷாரீரம் தப உச்யதே. அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் ச யத் ஸ்வாத்யாப்யாசனம் சைவ வாக்மயம் தப உச்யதே. மனః பிரசாத சௌம்யத்வம் மௌனம் ஆத்மவினிக்ரஹ பாவசம்சுத்திரித்யேதத் தபோ மானச உச்யதே. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத்ரிவிதம் நரைஹ அபலாகாங்க்ஷிபிர்யுக்தைஹ சாத்விகம் பரிச்சக்ஷதே. சத்காரமான பூஜார்த்தம் தபோ தம்பேன சைவ யத் கிரியதே ததிஹ புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். மூடக்ராஹேண ஆத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத்தாமசமுதாஹ்ருதம். தாத்தவ்யமிதி யத்தானம் தீயதே அனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். யத்து பிரத்யுபஹாரார்த்தம் பலமுத்திஷ்ய வா புனஹ தீயதே ச பரிக்ருஷ்டம் தத்ராஜசமுதாஹ்ருதம். அதேசகாலே யத்தானம் அபாத்ரேப்யश्च தீயதே அசகிருத் அவஜ்ஞாதம் தத்தாமசமுதாஹ்ருதம். ஓம் தத்சத் இதி நிர்தேசோ பிரம்மணஸ்த்ரிவிதஸ்மிருதः. பிராமணஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதா புரா. தஸ்மாத் ஓம் இத்யுதாஹ்ருத்ய யஜ்ஞதானதபக்ரியாः பிரவர்த்தந்தே விதானோக்தாः சததம் பிரம்மவாதினாம். ததித்யனபிசந்தாய பலம் யஜ்ஞதபக்ரியா தானக்ரியாश्च விவிதாः கிரியந்தே மோக்ஷகாங்க்ஷிபிः.
சத்பாவே சாதுபாவே ச சதித்யேதத் பிரயுஜ்யதே. பிரசஸ்தே கர்மணி ததா சச்சப்தः பார்த்தயுஜ்யதே. யஜ்ஞே தபசி தானே ச ஸ்திதி சதிதி சோச்சதே. கர்ம சைவ ததர்த்தீயம் சதித்யேவாபிதீயதே. அஸ்ரத்தயா ஹுதம் தக்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத் அசத் இத்யுச்யதே பார்த்த ந ச தத் பிரேத்ய நோ இஹ. இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்மவித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாகயோகோ நாம சப்ததசோத்யாயः. கீதாசாஸ்திரமிதம் புண்ணியம் யः படேத் பிரயதः புமான் விஷ்ணோ பதமவாப்னோதி பயசோகாதிவர்ஜிதः. கீதாத்யயனசீலஸ்ய பிராணாயாமபரஸ்ய ச நைவ சந்தி ஹி பாபானி பூர்வஜன்மகிருதானி ச. மலநிர்மோச்சனம் பும்சாம் ஜலஸ்நானம் தினே தினே சக்ருத் கீதாம்பசி ஸ்நானம் சம்சாரமலநாசனம். கீதா சுகீதா கர்த்தவ்யா கிமன்யைஹ சாஸ்திரவிஸ்தரைः. யா ஸ்வயம் பத்மநாபஸ்ய முகபத்மாத்வினிஸ்ருதா. பாரதாமிருத சர்வஸ்வம் விஷ்ணோர்வக்த்ராத் வினிஸ்ருதம். கீதா கங்கோதகம் பீத்வா புனர்ஜன்ம ந வித்யதே. சர்வோபனிஷதோ காவஹ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சः சுதிர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹத். ஏகம் சாஸ்திரம் தேவகீ புத்திரகீதம் ஏகோ தேவோ தேவகீ புத்திர ஏவ. ஏகோ மந்திரஸ்தஸ்ய நாமானி யானி கர்மாப்யேகம் தஸ்ய தேவஸ்ய சேவா. ஏகம் சாஸ்திரம் தேவகீ புத்திரகீதம் ஏகோ தேவோ தேவகீ புத்திர ஏவ. ஏகோ மந்திரஸ்தஸ்ய நாமானி யானி கர்மாப்யேகம் தஸ்ய தேவஸ்ய சேவா.